ராஜாண்ணா.
பொய்யான கற்பழிப்பு வழக்கு போட்டு என் பையனை இருபத்தி நாளா உள்ள வச்சிருக்காங்க சார். பொய்யான கற்பழிப்பு வழக்கு இந்த ஜப்பாங்கிற பொண்ணு என் பையன் மேல கொடுத்து இருபது நாளா உள்ள வச்சிருக்காங்க சார். உள்ள உள்ள
போட்டோ வெளியே காமிக்காதீங்கம்மா, கூட இருக்கா இல்ல? இருக்கா இருக்கா.
மாவட்ட நிர்வாகமே, காவல்துறையே என் பையன் மேல போலி கற்பழிப்பு கேஸ் கொடுத்து உள்ள ஜெயிலுக்குள்ள இருக்கிற என் பையனை காப்பாத்துங்க. போலி வழக்கு போட்டு என் பையனை வந்து ஜெயிலுக்குள்ள வச்ச ஜப்பாங்கிற பொண்ணு மேல தகுந்த நடவடிக்கை எடுங்க, உடனே நடவடிக்கை எடுங்க.
மைக் எடுத்துருவோம், மைக் எடுங்க. மைக்கு மைக் எடுத்துட்டு வா.
என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. எனக்கு யாராவது உதவி பண்ணுங்க, என் பையனை காப்பாத்துங்க. எந்த தப்புமே பண்ணாம என் பையன் இருபது நாளா ஜெயில இருக்கான். என் பையனுக்கு பெயிலு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அம்மா என்னங்க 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 என்னங்கம்மா என்னங்கம்மா மனு கொடுத்துட்டு வாங்க போங்க.
மறைக்கடா, மறைக்காம பிடி.
வை வை வை, நீ வை.
சொல்லுங்க.
சொல்லுங்க. இல்ல, மறைக்காம பிடி. ம- நியூஸ் ரீடிங் தேவையில்ல.
என் பையன் பேர் அஜித் குமார், அண்ணா நகர்.
கொஞ்சம் நடுவுல பிடி. அவனுக்கு இடம் கொடு.
எங்களுக்கு அந்த பக்கத்துல ஏழாவது தெருல சேர்ந்த ஜெபாங்கிற பொண்ணு என் பையன் கூட நல்லாதான் பழகி இருந்தான். ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாங்க. ஒரு வருஷமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவளோட நடவடிக்கை சரியில்லை, அவளோட வந்து அவளோட அவளோட கேரக்டர் சரியில்லைன்னு எல்லாரும் சொன்ன உடனே என் பையன் ஒதுங்க ஆரம்பிச்சிருக்கான். ஒதுங்க ஆரம்பிச்ச உடனே அந்த பொண்ணு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கா என் பையனை. டார்ச்சர் பண்ண உடனே என் பையன் அவளை விட்டு சுத்தமா ஒதுங்கின உடனே தாளமுத்து நகரை சேர்ந்த நாலு பேர் கூலிப்படையரை சேர்ந்து என் பையனை கொல்றதுக்காக ஆள் ரெடி பண்ணான். அது தெரிஞ்சு என் பையன் சவுத் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணான். கம்ப்ளைண்ட் பண்ணி சிஎஸ்ஆர் மட்டும் போட்டு வச்சாங்க. அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு என் பையனுக்கு இந்த நிலைமை.
என்ன நிலைமை?
அன்னைக்கு அவங்க
இப்ப என்ன செய்ய உங்க பையனை?
இல்ல, இப்ப என்ன நிலைமை?
என் பையன் மேல போலி கற்பழிப்பு புகார் கொடுத்த அந்த பொண்ணு வந்து என் பையன் இருபது நாளா இப்ப ஜெயில இருக்கான்.
அது
இப்ப வரைக்கும் ஃபெயில் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என் பையன் எந்த தப்பு பண்ணவே இல்லை. ஆஹ் அவ வந்து அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு என் பையன் இந்த நிலைமையில நிக்க மாட்டான். அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கிறதுக்காக
சரி, இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க? எங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அந்த பொண்ணோட கம்ப்ளைண்ட்ல அவர் வந்து வீடியோ.
அந்த அந்த எதுவுமே இல்ல சார். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாம் தேதி அவ வந்து ரேப் பண்ணிட்டான்னு சொல்லி சொல்லியிருக்கா, சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பத்தாம் தேதி என் பையன் கூட அவனோட பைக்கை ஓட்டிக்கிட்டு அவ போனதுக்குள்ள என் ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. அவளோட வாட்ஸ்அப் சேட்டிங், அவங்க ரெண்டு பேரும் வாட்ஸ்அப் சேட் பண்ணது, அந்த போட்டோஸ். ஜூலை ரெண்டாம் தேதி ரேப்பா.
ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ரேப் பண்ணத மே பதினாலாம் தேதி போய் ரேப் கேஸ் குடுக்குறான். அப்ப கூட யோசிக்க மாட்டேங்காங்க இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு. இது பத்தாம் தேதி என் பையனோட பைக் எடுத்துட்டு அவுட்டிங் போயிருக்கான். ரெண்டாம் தேதி ரேப் பண்ணிட்டு எப்படி பத்தாம் தேதி போக முடியும் சொல்லுங்க?
சரி, இப்ப அது எதுக்கு வந்திருக்கீங்க?
இதோ எனக்கு நியாயம் கிடைக்கணும் சார், எனக்கு நியாயம் கிடைக்கணும் சார்.
இப்ப என்ன எதுக்காக?
என் பையன் இருபது நாளா எந்த தப்பு பண்ணாம ஜெயில இருக்கான். ஒரு அம்மாவா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் எங்கெல்லாமோ போய் கம்ப்ளைண்ட் பண்றேன், யாருமே அவளை கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேங்காங்க. இந்த காவல்துறை எனக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலன்னா நான் வந்து சாகதான் சார் செய்யணும். இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தா ரேப் பண்ண மாதிரியா இருக்கு சொல்லுங்க.
சரிம்மா.
வாட்ஸ்அப் சாட்டிங் பிப்ரவரி வரைக்கும் இருக்கு, இருபத்தஞ்சு பிப்ரவரி இருக்கு. ஜிபே ஹிஸ்டரி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இப்ப எதுக்காக இப்ப எதுக்காக இப்படி ஒரு
இது தவிர பழக ஆரம்பிச்சிருக்கா அந்த பொண்ணுக்கு இதே வேலை. இதே மாதிரி மூணு பேர் மேல அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே மாதிரி ஒரு ரேப் கேஸ் கொடுத்து வச்சிருக்கா. அதுவும் மகளிர் ஸ்டேஷன்ல இருக்கு, தென்பாகம் மகளிர் ஸ்டேஷன்ல இருக்கு. அதே மாதிரி சவுத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே மாதிரி ஒரு கேஸ் திருச்சியில சீப்புங்கிற மேல கொடுத்துருக்கா. இன்னும் ஒரு கேஸ் சவுத்துல இருக்கு. இந்த மாதிரி அந்த பொம்பளைக்கு ஒவ்வொரு பசங்களையா ஏமாத்தி இந்த மாதிரி பண்றதே வேலை. அவளுக்கு வயசு முப்பத்தொன்பது, என் பையனுக்கு வயசு இருபத்தி எட்டு. அவளுக்கு இவ்வளவு பெரிய பொண்ணு வேற இருக்கா சார். என் பையன் வாழ்க்கையை நாசமா ஆக்கணும்னு நினைக்கிறா சார். தயவு செஞ்சு என் பையனுக்கு நீதி கொடுங்க சார்.
சரி, ஓகே. உங்க பேரு?
என் பேரு உமா.
ஓகே.